சாமானியமாக சமூகத்தில் கொண்டாட்டம் அண்ணா நாம் ஏதோ ஒன்று செய்யணும் மக்கள் நினச்சிக்கிறாங்க. அதுலேயும் நிறைய பேர் மக்களுக்கு கொண்டாட்டம்னா அதிகமாக சாப்பிடணும், அதிகமாக குடிச்சுக்கணும், போதை பொருளை சாப்பிட்டுக்கணும், இதுதான் கொண்டாட்டம்னு நினச்சிக்கிறாங்க. சாமானியமாக இன்றைக்கி ஏதோ ஒரு கொண்டாட்டம் நடந்தால் நாளைக்கு உடல் நல்லா இல்லாமல் போகணும், அப்போ தான் அது கொண்டாட்டம். இல்லைன்னா கொண்டாட்டம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரியுது. அடிப்படையாக கொண்டாட்டம்னு என்ன? எப்போ நம்ம உள்நிலை, நம்ம உயிர் சக்தி துள்ளி குதிக்கிற மாதிரி ரொம்ப தீவிரமான ஒரு உற்சாக நிலைக்கு வருதோ இப்போது நம்ம அனுபவத்தில் இது ஒரு கொண்டாட்டம். இந்த நிலைக்கு வர்றதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு செயல்னாலே ஒரு ஒரு தடவை வந்திருக்கலாம், ஒரு விளையாட்டுனாலே வந்திருக்கலாம், இல்லை ஒரு விளையாட்டு பார்க்கறதுனால வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டான்ஸ்னால வந்திருக்கலாம், ஒரு இசைனால வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு போதைப் பொருளை குடிச்சு கூட நீங்கள் அந்த மாதிரி நிலைக்கு வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்டு வந்திருக்கலாம், இல்லை ஏதோ நாலு பேர் கூட கலந்து இருக்கிறப்போ உங்களுக்கு இப்படி வந்திருக்கலாம். எந்த ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைனாலும் வந்திருக்கலாம். ஆனால் இதனால இது நடக்குது நாம் நினச்சிக்க கூடாது. எப்போ நாம் ஒரு வெளியே செயல் உபயோகப்படுத்தி ஒரு உள்நிலை நாம் ஏற்படுத்துகிறோமோ வெளியே செயல் கூட நமக்கு ஒரு அடிமைத்தனம் வந்துடும். இப்போது நாம் உள்நிலையில் ஒரு கொண்டாட்டத்து சூழ்நிலை கொண்டு வரணும்னா நாம் ஏதோ எங்கேயோ போய் ஒரு ஆடணும் நாம் வச்சுட்டா இப்போ நமக்கு அந்த மாதிரி நிலை வரணும்னா அந்த வெளியாட்ட கட்டாயமாக நமக்கு தேவை. இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்டே ஆகணும், ஏதோ ஒன்று குடிச்சே ஆகணும், இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனம் அதில் வந்துடும். இந்த அடிமைத்தனம் எப்போ நமக்குள்ளே வந்துடுச்சு அதுக்கப்புறம் அதில் கொண்டாட்டம் கிடையாது, வெறும் ஒரு கட்டாயம் மட்டும்தான் இருக்குது. இதனால இந்த கொண்டாட்டத்து நிலைக்கு நாம் நம்ம உயிர்நிலை கொண்டு வர்றதுக்கு பலவிதமான கருவி இருக்குது. இந்த கருவி வெளியே வெளியிலேருந்து இருக்கிற கருவி இல்லை, உள்நிலையிலேயே இந்த கருவி நாம் உபயோகப்படுத்திக்க முடியும். இந்த கலாச்சாரத்தில் ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு விழா இருந்தது. இந்த கலாச்சாரத்து தன்மை எப்படின்னா, நிலம் உளுந்தா ஒரு விழா, விதை வச்சா இன்னொரு விழா, விதை முளைச்சா இன்னொரு விழா, நீர் பாய்ச்சினா ஒரு விழா, அறுவடை பண்ணால் அது ஒரு விழா, தானியங்கள் எல்லாமே சேர்த்து வச்சா அது ஒரு விழா, தானியங்கள் விற்றுனா அது ஒரு விழா, எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஒரே விழா.
இப்படி வாழ்க்கையில் நாம் எதே செஞ்சாலும் அது ஒரு கொண்டாட்டமாக செய்கிற ஒரு கலாச்சாரம் இங்கே இருந்தது. பிரத்தியொரு நாள் விழா தான். இந்த நாள் விழா, இந்த நாள் இல்லைன்னு இல்லை, இந்த நாள் கொண்டாட்டம், இந்த நாள் கொண்டாட்டம் இல்லைன்னு இல்லை. பிரத்தியொரு க்ஷணம் மனிதனு அவன் வாழ்க்கைன்றது அவனை கொண்டாடணும். அவன் உயிர்த்தன்மைன்றது, இந்த மனிதன் தன்மைன்றது ஒரு சாமானிய தன்மை இல்லை. இந்த உயிர் இருக்கிறப்போ இந்த உயிர் உயிருடைய மகத்துவம் உணராமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இது கொண்டாடாமல் இருக்க முடியும். உயிர்த்தன்மை என்ற அதோடைய சக்தி, அதோடைய வாய்ப்பு, அதோடைய மகத்துவம் யார் உணர்ந்திருக்காங்களோ கொண்டாடாமல் எப்படி இருக்க முடியும்? கொண்டாட்டமே கொண்டாட்டம், வாழ்க்கை அப்படி தான் நடக்கணும். ஆனால் இந்த பிரச்சனை இருக்குதே, அந்த பிரச்சனை இருக்குதே, நூறு பிரச்சனை இருக்குது உலகத்தில், என்ன பண்ணுறது? பிரச்சனை இருக்குது, சூழ்நிலையில் பல பிரச்சனை இருக்குது. ஆனால் வெளியே சூழ்நிலை பிரச்சனை இருக்குதுன்னு நமக்குள்ளேயே அது ஒரு பிரச்சனையை நாம் பண்ணிக்க தேவை இல்லை. நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற மாதிரி நாம் ஒரு தன்மையில் இருந்தால் வெளியே சூழ்நிலையில் இருக்க பிரச்சனையை நாம் ரொம்ப சுலபமாக அதுக்கு ஒரு தீர்வு தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த தீர்வு நாம் உருவாக்குறதுக்கு நமக்கு திறமையும் கிடைக்கும். ஆனால் வெளியே பிரச்சனை இருக்குதுன்னு நமக்குள்ளேயே ஒரு பிரச்சனை பண்ணி இந்த உயிர் கொண்டாட்டம் உணராமே நாம் எப்போ போகிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கையே வீணாக போயிடும். இந்த ஒரு கொண்டாட்டத்து நோக்கத்தில் இப்போ ரொம்ப உயிருக்கு எதிர்முறையான செயல் நடந்து போயிருக்குது. இப்படியே சில பேர் இந்த காலேஜ் வயசில் இருக்கிற சில பேர் இளைஞர் ஒரு இடத்துல தங்கியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி கலாச்சாரம் வந்துருச்சு, காலேஜுக்கு போனால் கட்டாயமாக போதைப் பொருள் சாப்பிடணும், சிகரெட் பிடிச்சிக்கணும், இல்லைன்னா நீனு காலேஜ் போகிற இளைஞனே இல்லைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. இப்படியே இதில் ஒரு பையன் ரொம்ப அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது அவனு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவரும் கொஞ்சம் குடிச்சிக்கிறாங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக குடிச்சிக்கிறாங்க. இவன் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக குடிக்கிறா. டெய்லி டெய்லி அதிகமாக குடிச்சு வருது. வீட்டுக்கு வந்தோட ஒரே வாந்தி எடுக்கிறது. டெய்லி இப்படி பண்ணிக்கிறடா என்ன நீனு, இப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் உன் குடல் எல்லாமே உ வெளியே வந்து விழுந்துடும். ஆனால் அவனுக்கு அவர் பயப்படுத்த பார்த்தாங்க. எது சொன்னாலும் இந்த போதை பழக்கம் அவனால் விட முடியல. ரொம்ப அதிகமாக இப்படி குடிச்சு வர்றது, வீட்டுக்கு வந்தோட வாந்தி எடுக்கிறது, இப்படியே நடந்துருந்தது. இவனுக்கு எப்படியானாலும் நாம் ஒரு பாட்டை சொல்லிக் கொடுக்கணும், அவன் இந்த நிலையிலேருந்து வெளியே எடுக்கணும்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினச்சி பண் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் அவன் வர நேரத்தில் இந்த எங்கேயோ கடையில் போய் ஒரு கோழி குடல் எடுத்து வந்து எப்பவுமே வந்து அவன் டெய்லி எங்கே இந்த வாஷ் பேசினில் வாந்தி எடுக்கிறானோ அதில் போட்டுட்டாங்க. இவனு வீட்டுக்குள்ளே வந்தோட வாஷ் பேசினுக்கு போய் ஒரே வாந்தி எடுத்தான். வாந்தி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்தால் என்ன ஆகுதோன்னு இவர் எல்லாம் வெளியே காற்று உட்காந்துருந்தாங்க, என்ன பண்ணுறானோ பார்க்கலான்னு. கொஞ்ச நேரம் ஒன்றும் சத்தம் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் முகம் எல்லாமே கழுவி வெளியே வந்தா. இவரெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட அவன் முகம் பார்த்துருந்தாங்க, போதைப் பொருள் விட்டுடுவானோ என்னமோ நீ. அதுக்கு அவன் வெளியே வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு குடலெல்லாம் எனக்கு வெளியே வந்துச்சு, ஆனால் நான் ஒன்றும் சாமானியமாக இல்லை, அந்த குடல் திருப்பி அப்படியே முழுங்கி உள்ளே போட்ட எங்கே இருக்கணுமோ அங்கே. இது கொண்டாட்டம் ஆயிடுச்சு. இப்போ கொண்டாட்டம்னா போதைப் பொருள் சாப்பிட்றது இல்லை, இல்லை அதிகமாக சாப்பிட்றது இல்லை, இல்லை வேறு ஏதோ வெளியே செய்யணும்னு தேவையோ இல்லை, எது வேணாலும் செய்யலாம். ஆனால் எதுவும் செய்யாமல் கூட நாம் கொண்டாட்டத்தில் இருக்கலாம். நம்ம உயிர் சக்தி துள்ளி குதிக்கிற மாதிரி ரொம்ப தீவிரமான ஒரு உற்சாகத்தில் நாம் வச்சுக்கணும். ஒரு ஒரு க்ஷணத்துலையும் நாம் இப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையே கொண்டாட்டம். இந்த க்ஷணத்தில் நாம் இங்கே உயிரோடு இருக்கிறோம். இந்த உயிரோடு இருக்கிற இந்த க்ஷணத்தில் நாம் கொண்டாட முடியலன்னா, இந்த உயிர்த்தன்மை நாம் கொண்டாட முடியலன்னா, இந்த இயற்கையை நாம் கொண்டாட முடியலன்னா, நம்முடைய உயிருக்கு அடிப்படையான இருக்க இந்த துடிப்பு நமக்குள்ளே நாம் கொண்டாட முடியலன்னா வேறு எது நம்மளால் கொண்டா கொண்டாட முடியாது. இந்த க்ஷணத்தில் இந்த உயிர் நாம் கொண்டாட முடியும்னா நம்ம வாழ்க்கையே கொண்டாட்டம். இந்த க்ஷணத்திலே நாம் இந்த உயிர் கொண்டாட முடியலன்னா நம்ம வாழ்க்கையில் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.